வணக்கம் நண்பர்களே, நம்மளோட மைவி த்ரீ ஆப் வந்து இன்றைக்கி சரியாக ஒர்க் ஆகலை, அடிக்கடி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ளே ஸ்டோர் போய் பார்த்தோம்னா டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தா ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய மைவி த்ரீ ஆப் இருக்காது. என்னென்னு மிகப்பெரிய குழப்பம் அடைஞ்சிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தில் இருப்பீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி பெரிய மணியிலிருந்து தட்டமூர்த்தி பேசுகிறேன். நான் வாங்கின ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா வல்லாரை சோப்பு ஒன்று.
பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைவி த்ரீ ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் தற்காலிகமாக வந்து சஸ்பெண்ட் செஞ்சு வச்சுருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வல்லாரைனாவே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், வல்லாரை கீரை தெரியும்.
அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விசாரணை போய்கிட்டு இருக்குது, எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆனால் வல்லாரை தொக்கு மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். வல்லாரைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றில் எண்பது பேர்த்துக்கு ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து விசாரணையை வந்து கையில் எடுத்திருக்காங்க, அதாவது ஆப் விசாரணையை கையில் எடுத்திருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதனால் வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க.
எனக்கு ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருந்துச்சு ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்குது.
ஆனால் வந்து ப்ளே ஸ்டோரில் மட்டும்தான் நம்ம மைவி த்ரீ ஆப் வந்து இருக்காது. மற்றபடி எல்லா இடத்துலையும், அதாவது ஏபிகே ஃபைலாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும்.
இது வந்து இது யார் யார் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன்.
அதாவது ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஏற்கனவே அன்இன்ஸ்டால் பண்ணாமல் இன்ஸ்டால் அப்படியே வச்சுருக்கவங்க தயவு செஞ்சு அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க.
இது குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமானு ஒரு சிலர் கேட்கலாம்.
ஏன்னா ஏற்கனவே இருக்க ஃபைல் அப்படியே ஒர்க் ஆகும்.
இது சைடு எஃபெக்ட் எதுவும் வராது.
நல்லபடியாக வீடியோ வந்துகிட்ருக்கு, பார்த்துருப்பீங்க.
ஏன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான், கெமிக்கல் எதுவும் மிக்ஸ் பண்ணாத ப்ராடக்ட்டு.
இப்போ நான் அதை தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ அண்ட் கேப்சா நல்லபடியாக வந்துட்டுருக்கு.
வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருக்கும், மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க.
சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருந்தாலும் உடனே வெளியில் போயிட்டு வந்தால் சரியாயிடுது.
இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி ஃபோனுக்குள்ளே கூகுள் க்ரோம் இருக்கும், அதுவும் கூகுளோட தான் கூகுள் க்ரோம் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இப்படி வரும்.
நானும் நிறைய பேர்த்துக்கு கேட்டிருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர் காட்டும், அதுக்குள்ளே போகாதீங்க.
Thank you sir.
அதுக்கு அடுத்தது ஏபிகே ஃபைல்னு காமிக்கும். அந்த ஏபிகே ஃபைல் வந்து ஃப்ரீ ஏபிகே டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வழக்கம் போல் நீங்கள் ஆப் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.